இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பா நல்லா இருப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் வேளாண் பொறியாளர் brittoraj பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம ஏலத்தோட்டத்துல நம்ம பார்க்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தென்மேற்கு பருவமழை பெஞ்சு மண்ணுல ஈரம் அதிகமா இருக்க ஒரு சூழ்நிலை காணப்படுதுங்க. இந்த நேரத்துல மலைப்பகுதியில நம்ம எல்லா ஏலப்பயிர்களுக்கும் கொடுக்க வேண்டிய முக்கியமான இடுபொருள்கள் என்ன அப்படின்னு சொன்னா, நல்லா மக்குன காஞ்ச தொழு உரம் அது கொடுக்கணும். ஒருவேளை காஞ்ச தொழு உரம் கிடைக்கல அப்படின்னு சொன்னா, ஈரமான புது சாணம் இருக்குன்னா அதை ஜீவாமிர்தமா மாத்தி, ஜீவாமிர்தம்னா 200 லிட்டர் ட்ரம்ல 160 லிட்டர் தண்ணீர், 220 கிலோ சாணம், 15 லிட்டர் கோமியம், 2 கிலோ நாட்டு சர்க்கரை, 2 கிலோ கடலை மாவு, இது மாதிரி கலந்து 3 நாள் வச்சிருந்து அதை எல்லா பயிருக்கும் 1 லிட்டர்னு அல்லது 2 லிட்டர்னு ஊத்தி விட்டு, இதுதான் ஜீவாமிர்தம். இப்படி கொடுக்கணும். மூணாவது ஹியூமிக் அமிலம் அல்லது ஹியூமிக் பவுடர். இந்த பவுடரை இதே ஜீவாமிர்தம் வந்தா அது கூட கலந்துக்கலாம், அல்லது 200 லிட்டர் தண்ணியில 3 லிட்டர் மீனமிலம் கலந்தா அது கூட 2 கிலோ கலந்து ஒரு மரத்துக்கு, ஒரு செடிக்கு 1 லிட்டர் அல்லது 2 லிட்டர் அப்படி ஊத்தி விடணும். இதெல்லாம் நான் ஏன் இப்ப சொல்றேன் அப்படின்னா, இந்த மழை நேரத்துல மழையோட சரிவு அதிகமா இருக்கிறதுனால, மழையும் அதிகமா பெய்யறதுனால நம்ம நிலத்துல இருக்க சத்தெல்லாம் கீழே வடிஞ்சு போயிடும். முக்கியமா தழைச்சத்தும் சாம்பல் சத்தும் நுண்ணூட்ட சத்துக்களும் வெளியே போயிடும். அந்த செடிக்கு வேணுங்கிற சத்துக்களை நீங்க திருப்பி கொடுக்கலன்னா அந்த பயிறு ரொம்ப வீக்கா போயிடும், ரொம்ப ஒரு சத்து இல்லாத ஒரு பயிரா போயிடும். அப்படி சத்து இல்லாத பயிரா போறப்ப நமக்கு அழுகல் தன்மை அதிகமாகும், நோய்த்தன்மை அதிகமாகும், பூச்சி தாக்கம் அதிகம் ஏற்படும். இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச காய்கள்ல கூட சொறிக்காய் அதிகம் வர வாய்ப்பு இருக்கு. அதனால கண்டிப்பா இந்த சத்துக்கள் கொடுக்கணும். நம்மளுடைய சாணத்துல, சாணம்ங்கிறது என்ன அப்படின்னா மண்ணுல இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளுக்கான உணவு அது. அதுல தழைச்சத்து இருக்கு, மணிச்சத்து இருக்கு, சாம்பல் சத்து இருக்கு, நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்கு. மாட்டோட பாலுல என்னென்ன விதமான பொருள்கள்லாம் இருக்கோ அதுதான் சாணத்திலையும் இருக்கு. இந்த சாணத்துல இருக்கிறது பூமியில கொடுக்கறப்ப, இந்த ஈரத்துல கொடுக்கறப்ப அதோடைய சத்துக்கள் பூமி ஃபுல்லா பரவும். அதே மாதிரி ஹியூமிக் அமிலம் அப்படிங்கிறது, ஹியூமிக் பவுடருங்கிறது நிலக்கரி சுரங்கத்திலிருந்து எடுக்கிற ஒரு அந்த அந்த பொருள்ல மணிச்சத்து அதிகமா இருக்கு, தழைச்சத்து அதிகமா இருக்கு, நுண்ணூட்ட சத்துக்கள், மண்ணை வளப்படுத்துற நுண்ணூட்ட சத்துக்கள் அதிகம் இருக்கு. நம்ம எல்லாம் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, இந்த பொருள்களை கொடுக்கறதுனால அழுகல் வரும்னு. அது மிகப்பெரிய தவறான புரிதல் அப்படிங்கிற சொல்லத்தான் இந்த வீடியோ பதிவையே நான் சொல்றேன். தயவு செய்து அந்த எண்ணத்தை மாத்துங்க. நீங்க கெமிக்கல் விவசாயியா இருந்தாலும் சரி, இயற்கை விவசாயம் பண்றவங்களா இருந்தாலும் சரி, மண்ணுக்கு சத்து கொடுக்கறதுனால எந்த விதமான நோயும் வராது, மண்ணு கெட்டு போகாது. மண்ணு எப்ப கெட்டு போகும்? அளவுக்கு மீறி தண்ணி இருந்தா, மண்ணுல காற்றோட்டமே இல்லை அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே அந்த நிலத்துல இருந்த பூஞ்சையோ அல்லது பாக்டீரியாவோ அதோடைய அளவு பெருகும், எண்ணிக்கை பெருகி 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 ஒரு வேற ஒரு பூஞ்சை கடிக்கணும், ஒரு பாக்டீரியா கடிக்கணும், அல்லது நூற்புழு கடிக்கணும், அல்லது ஒரு வண்டு கடிக்கணும் அப்படின்னா அதோட எண்ணிக்கை பெருகணும். அந்த எண்ணிக்கை இந்த ஈரத்துல பெருகும், ஈரத்தால தான் பெருகும். அந்த ஈரத்துல பெருகிறது நம்மளோட பெருகுனதுக்கு அப்புறம் அதோடைய ஒரு வேரை கடிக்கிறதுக்கு ஒரு 1000 கிருமிகள் வேணும் உதாரணத்துக்கு அப்படின்னா, இப்ப 100 தான் இருந்துச்சு, இந்த ஈரத்துல அது பெருகும். எப்ப 1000 மாறுதோ அது வேற கடிக்கும். அப்படி கடிக்கிறப்பதான் அந்த வேர்ல அந்த கடிச்ச உடனே நம்ம காலில் ஒரு காயம் படுது, அதுல ஈரம் பட்டுச்சுன்னா சலம் பிடிக்கும். அது மாதிரிதான் அங்க நடக்கும். அப்ப அந்த நுண்ணுயிரி பெருக கூடாதுன்னா அது பெருக விடாத மாதிரி அந்த பயிரை திடமா வளர்க்கறதுக்கு சத்து கொடுக்கணும். சத்து கொடுத்தாலே அந்த பயிர் நோயையும் பூச்சி தாக்கத்தையும் எதிர்த்து நிற்கும். நம்ம கொடுக்காம இருந்தோம்னா பயிர் ஒண்ணும் இல்லாம போயிடும். ரெண்டாவது, நம்ம கோமியம் கொடுக்கறப்ப அந்த கோமியத்திலே வந்து சூடோமோனாஸ் இருக்கு, பேசிலஸ் சப்ஸ்டிலஸ் இருக்கு, வெட்டிசிலியம் இருக்கு, ஆக்டினோமைசிட்ஸ் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து பூமிக்கு போறப்ப அது ஒரு தடுப்பா இருக்கும். அதுக்கு தான் ஜீவாமிர்தம் கொடுக்க சொல்றோம். சாணத்திலையும் இந்த இடுபொருள்கள்லாம் அதுல இருக்கு. அது தடுக்கும், உங்களுடைய எந்த விதமான நோய் தாக்கத்தையும் தடுக்கும். அதனால தயவு செய்து மழைக்காலத்துல இந்த மாதிரியான உணவுப் பொருள்களை பூமியில கொடுக்கறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. யாரும் வந்து இதை கொடுத்தா அழுகல் வந்துரும் சொன்னாங்கன்னா தயவு செய்து நம்பாதீங்க. நூற்புழு அப்படிங்கிறது பூமிக்குள்ள எல்லா நிலத்திலையும் இருக்கும். மழைக்காலத்துல அது பெருகும். பெருக விடாம பண்றதுக்கு தான் தரைவழியில ட்ரைகோடர்மா விரிடி கொடுக்கணும், சூடோமோனாஸ் கொடுக்கணும், பேசிலோமைசஸ் கொடுக்கணும்னு நம்ம சொல்றோம். இப்ப கொடுத்த எத்தனையோ காடுகள் எல்லாரும் அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய கெமிக்கல் காடோ அல்லது பராமரிக்காத காடோ பிரச்சனையில இருக்கப்ப கூட நம்ம காடு ரொம்ப திடமா இருக்கிற சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அந்த காய்கள் மேல தெளிச்சதுக்கு இன்னைக்கு அந்த 10 மில்லிமீட்டர் வடிவம் இருக்கிற மாதிரி, 8 மில்லிமீட்டர் காஞ்சாலும் 8 சைஸுக்கு வர்ற மாதிரி, 10 சைஸுக்கு வர்ற அளவுக்கு காய்கள் திடமா எந்த சொறிக்காய் இல்லாம இருக்குன்னா அதுக்கு இதெல்லாம் தெளிச்சதுதான் காரணம். தயவுசெய்து யாரும் சொல்றாங்கன்னு தப்பா புரிஞ்சுக்காதீங்க. அது கெமிக்கலா இருந்தாலும் சரி, இயற்கையா இருந்தாலும் சரி, ஏலக்காய்க்கு நல்ல விலை கிடைக்கக்கூடிய நேரம், நம்ம அதை அழிச்சிடக்கூடாது. தைரியமா செய்யுங்க, உங்களுக்கு ஒன்றும் வராது. அப்படியே இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய பொருட்கள்லாம் ஒரு லிட்டரு 200 ரூபாய் தான், அதை வாங்கி கொடுத்துக்கலாம். ஹியூமிக் அமிலம் ஒரு கிலோவே 125 ரூபாய் தான். நம்பர் கேளுங்க, நான் தர்றேன், அதை கேட்டு வாங்கிக்கங்க. நிறைய கொடுங்க, மண்ணில் கொடுங்க, சத்தாக்குங்க. அதே மாதிரி மண்புழு உரம் இருக்கா, மண்ணில் போடுங்க, ரொம்ப நல்லா வரும். ஒரு 20 கிலோ சாணம் இருந்தா, 15 லிட்டர் கோமியம் இருந்தா ஒரு ஏக்கர் காட்டுக்கு நம்ம ஜீவாமிர்தமா கொடுக்கலாம். அந்த ஒரு மனசை கையில வைங்க. யாரும் சொல்றாங்களேன்னு கொடுக்காம விட்டுடாதீங்க. இது ரொம்ப முக்கியமான காலம். அதே மாதிரி கும்மாயம் போடுறதுங்கிற நம்ம அந்த சுண்ணாம்பு போடக்கூடிய பணியை கண்டிப்பா செய்யணும். மண்ணை சுரண்டி உள்ள போட்டு மூடலாம், அது போடலாம். அதே மாதிரி சாம்பல் கிடைச்சா சாம்பல் போடலாம். சாம்பல் கிடைக்கலையா பொட்டாஷ் பாக்டீரியா ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டரு 15 நாளைக்கு ஒரு முறை பொட்டாஷ் பாக்டீரியா கொடுக்கலாம். கோழி எரு இருந்தா கோழி எரு வைக்கலாம். அதே மாதிரி ஒன்று கரும்பு ஆலைகள்ல இருந்து சாம்பல், அப்படி இல்லைன்னா நெல் நெல் அரைக்கிற மில்லுலேருந்து சாம்பல், இதெல்லாம் மண்ணை தோண்டி உள்ளே போட்டு மூடணுங்க. கொஞ்சம் தயவுசெய்து இந்த காரியத்தை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி செடியோட உடம்புல முடிஞ்ச அளவுக்கு 15 நாளைக்கு ஒரு முறை அல்லது 12 நாளைக்கு ஒரு முறை 100 லிட்டர் தண்ணியில அழுகலை தடுக்கிறதுக்கு சூடோமோனாஸ் 1 லிட்டரு, வெர்டிசீலியம் லக்கானி பூச்சிகளுக்காக சொறிக்காய் வர்ற பூச்சிகளை தடுக்க வெர்டிசீலியம் லக்கானி 1 லிட்டரு, புழு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் பூச்சி வரக்கூடாதுங்கிறதுக்காகவும் பெவேரியா பேசியானா 1 லிட்டரு, வண்டு வரக்கூடாதுங்கிறதுக்காக மெட்டாரைசியம் 1 லிட்டரு. இதெல்லாம் 200 லிட்டர்ல ஒவ்வொரு லிட்டர் கலந்துட்டு 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சிடணுங்க. அது கூட 2 லிட்டர் பஞ்சகாவியா அல்லது 3 லிட்டர் பஞ்சகாவியா கலந்துக்கலாம். ஹியூமிக் அமிலம் 1 லிட்டரு, இதை கடல் பாசி உரம் 1 லிட்டர், இதை கலந்து சரங்கள் மேலேயும் தட்டைகள் மேலேயும் இலைகள் மேலேயும் தெளிங்க. 200 லிட்டர்ல கலந்து இதை தெளிங்க. பயிர் தெளிவாக வரும், எந்த விதமான பிரச்சனையும் ஃபியூசாரியம் தாக்குதல் இருக்காது. இதெல்லாம் கொடுக்குறப்ப உங்களுக்கு கிழங்கு அழுகல் வராது, தட்டை அழுகல் வராது, எந்த விதமான வேரழுகல் வராது, அழுகல் வரக்கூடிய எந்த குணமும் உங்களுக்கு வராது. தைரியமாக செய்யுங்க. உங்களுக்கு எதுவும் அது கிடைக்கக்கூடிய குறைந்த விலையில கிடைக்கக்கூடிய நம்பர் வேணும்னா என்னுடைய நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. நான் நம்பர் தரேன், நீங்க கேட்டு வாங்கிக்கோங்க. சரிங்களா? இயற்கை விவசாயத்தை நம்புங்க, அது நிச்சயம் உங்களை கைவிடாது. மழைக்காலத்துல நீங்க இந்த செயலை கண்டிப்பா செய்யணுங்கிறது என்னுடைய ஆசை. நன்றிங்க.